ஹாய், நான் உங்க ராஜலட்சுமி ஃப்ரம் மதுரை மன்னன். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம வெளியில போகும்போதெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், protein சாப்பிடுங்க, protein சாப்பிட்டா நல்லது அப்படின்னுவாங்க. அந்த புரோட்டீனா என்ன, நம்ம அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுதுன்றத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த புரோட்டீனை தமிழ்ல புரத சத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம உடம்புல நடக்கக்கூடிய உறுப்புகளின் வேலையை செய்யறதுக்கும், பிளஸ் நம்மளோட உடம்புல ஒவ்வொரு பார்ட்ஸும் இப்படித்தான் இருக்குன்ற ஷேப்பை கொடுக்கறதுக்கு இந்த protein ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியினோட அஸ்திவாரம், அதாவது நமக்கு வரக்கூடிய நோயை வந்து அது கூட அடி பண்ணி சண்டை போட்டு அதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு மெயினே இந்த protein தான் ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி வளர்ச்சிக்கு, நகம், தசை, எலும்பு இதோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்றது மட்டுமல்லாம வயசானவங்களுக்கு எலும்பு தேய்மான பிரச்சனை வரும், அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையில இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இந்த protein முக்கியமாவே ஹெல்ப் பண்ணுது. சில பேர் வந்து பசிக்கு சாப்பிடுவாங்க, சில பேர் இதை சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு ஆசைக்கு சாப்பிடுவாங்க. அப்படி அந்த ஆசைக்கு சாப்பிடும் போது தேவையில்லாத கொழுப்பு சத்து நம்ம உடம்புல ஏறும். அந்த தேவையில்லாத சாப்பாட்டை தவிர்க்கிறதுக்கு இந்த protein எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பசியை மட்டும் தூண்டி நமக்கு ஆரோக்கியமான உணவை கொடுக்கறதுக்கு இந்த protein மெயினா ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட உடம்புல கெட்ட கொழுப்பை குறைச்சு நம்மளோட ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுக்கு இந்த protein ஹெல்ப் பண்ணும். பிளஸ் நம்ம குழந்தைங்க பருவம் அடையும் போது அந்த வளர்ச்சி டைம்ல அவங்கள வந்து உடம்ப நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் அவங்களோட மாற்றத்துக்கு ஏத்த ஒரு சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா இந்த protein. பிளஸ் அது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட வளர்ச்சி மற்றும் அவங்க வந்து வளரும் போது இந்த எலும்பு கை கால்லாம் சரியா வளராம இருக்கும் சில பேருக்கு, அந்தோட வளர்ச்சிக்கு மெயினா அந்த protein ஹெல்ப் பண்ணுது. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு பார்ட்ஸ் ஆஃப் லைஃபே இந்த protein தான். அவங்க நல்லாவே இந்த protein சத்தை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால நம்மளோட தசைகள் எலும்புக்கு நல்ல பலனாவே கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மெயினா கன்சீவா இருக்கிறவங்க இந்த புரோட்டீனை எடுத்துக்கிறதுனால நம்மளோட குழந்தைங்களோட வளர்ச்சி, அதோட ஸ்கின்ல இருந்து அதோட body பார்ட்ஸ் நல்லா வளர்றதுக்கும் பிரெயின் நல்லா வளர்றதுக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணும். டெலிவரிக்கு முன்னாடி சில பேருக்கு ப்ரெஷர் வரும், அந்த ப்ரெஷரை வந்து அவாய்ட் பண்றதுக்கு கண்டிப்பா இந்த புரோட்டீனை நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட சுகர் லெவலை வந்து இந்த சமமான நிலையில வச்சுக்கிறது, அதாவது ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு இந்த protein நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அவங்களோட குழந்தைங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பா protein நல்லா எடுத்துக்கோங்க. எவ்வளவு எடுத்துக்கணும், உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு எடுக்கணும் உங்களுக்கு தெரியும். அது தெரியலன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இதை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த புரோட்டீனை பத்தி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நமக்கு வயிறு சரியில்லைன்னா அந்த அந்த நேரத்துல வந்து ஃபாஸ்டிங்கா இருக்கிறதும், மனசு சரியில்லைன்னா அமைதியா இருந்தா மட்டும் நம்ம சாப்பிடுற உணவு எப்பயுமே நமக்கு ஹெல்த்தியா இருக்கும். கண்டிப்பா ஹெல்த்தியா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோல எந்தெந்த சாப்பாட்டுல எவ்வளவு protein இருக்கிறத பத்தி பார்க்கலாம். மறக்காம நெக்ஸ்ட் வீடியோவை பாருங்க.